வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை பிரதோஷம், சிவராத்திரி, திரையோதசி திதி. வாராகி தேவி வழிபாட்டிற்கு பஞ்சமி திதி எவ்வளவு உகந்த திதியாக கருதப்படுகிறதோ அதை போலவே திரையோதசி திதியும் மிகவும் உகந்த திதியாக கருதப்படுது. இந்த நாள்ல துன்பம் தீர்க்கும் ராகு கால வழிபாடும் கடன் தீர்க்கும் செவ்வாய் ஹோரை வழிபாட்டையும் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னர் ஒரு சிறிய அறிவிப்புங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், தை பொங்கல் அன்று பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். முன்பம் தீர்க்கும் ராகு கால வழிபாடு. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரம் பார்த்தீங்கன்னா மூன்று மணியிலிருந்து நாலு முப்பதுக்குள். இந்த நேரத்துல ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி சரிபாதியாக அறுத்து அதுல சாறு பிழிஞ்சிட்டு அந்த எலுமிச்சை தோல்ல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். அந்த எடுத்த சாறுல கரும்பு சர்க்கரையும் ஏலக்காயும் சுக்குத்தூளும் சேர்த்து பானகம் தயார் செய்து அந்த பானகத்தை வாராகி தேவி முன் பிரசாதமாக வைத்து மனதார உங்க துன்பம் தீரணும்னு சொல்லி வழிபாடு செய்துட்டு அந்த பானகத்தை அருந்துங்க. வாராகி தேவியினுள் நிச்சயம் உங்கள் பிரச்சனை தீரும். நான் கோயில்ல போய் தாங்க எலுமிச்சை தீபம் ஏற்றுவேன் அப்படிங்கிறவங்க அந்த நேரத்துல இதே வழிபாடை தாராளமாக கோயில்ல செய்யலாம், தவறு கிடையாது. அடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது கடன் தீர, பணம் சார்ந்த பிரச்சனை தீர, அடகு வைத்த நகையை மீட்க ஒரு தாந்திரிக பரிகாரம் பார்க்க போறோம். அது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன். சொல்லவும் செய்யற என்ன பொருள் தேவை, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு, கிராம்பு, எலுமிச்சை, சுண்ணாம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, வெற்றிலை பாக்கு யூஸ் பண்ணோம்ல அந்த சுண்ணாம்பு, கொஞ்சமா மஞ்சள் தூள், குங்குமம், இதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு தட்டு எடுத்து தட்டுல வந்து கொஞ்சமா தண்ணீர் ஊத்திக்கோங்க. நம்ம ஆழம் கரைப்போம் இல்லையா, ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஆழம் கரைப்போம்ல, அந்த அளவு தண்ணீர் ஊத்திட்டு அந்த தண்ணீர்ல எப்படி ஆழம் கரைக்கிறது கொஞ்சம் சுண்ணாம்பும் மஞ்சத்தூளும் போட்டு கரைச்சி வச்சுக்குவோம். அதை மாதிரி கரைச்சி அந்த தண்ணீரை தனியா வச்சுக்கோங்க. இப்ப அடுத்தது எலுமிச்சம்பழத்தை நான்காக கீறி அதுக்குள்ள நீங்க எடுத்து வச்ச கிராம்பையும் கல்லுப்பையும் கொஞ்சம் மஞ்சளையும் கொஞ்சம் குங்குமமும் போட்டுக்கோங்க. நீங்க கரைச்சி வச்ச ஆரத்தியில கொஞ்சமா கல்லுப்பு போட்டு அந்த கல்லுப்பு மேலையும் கொஞ்சமா மஞ்சள் குங்குமம் வச்சு இப்ப நீங்க அறுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கிற எலுமிச்சங்கனி எடுத்து அந்த கல்லுப்புக்கு மேல வச்சிருங்க. அந்த கல்லுப்புக்கு மேல வச்சுட்டு அதன் பிறகு அதற்கு மேல் பாத்தீங்கன்னா இரண்டே இரண்டு கற்பூரங்கள். எலுமிச்சங்கனி ரொம்ப சின்னதா இருந்துச்சுன்னா அது மேல ரெண்டு வச்சிடாதீங்க, ஒன்னே ஒண்ணு வைங்க போதும். கனி நல்லா பெருசா இருந்துச்சுன்னா இரண்டு அல்லது மூன்று கூட நீங்க தாராளமா வைக்கலாம். கற்பூரத்தை வச்சுட்டு அந்த கற்பூரத்தை போர்த்திக்கோங்க. இதை எந்த நேரத்துல செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதியம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி, இல்ல அப்படின்னா இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும். இப்ப இந்த கற்பூரத்தை வந்து நீங்க ஏத்திட்டு இந்த தட்டுல வந்து நீங்க கையில வச்சுக்கிட்டு உங்க வீட்டோட எல்லா பகுதியிலையும் எத்தனை அறைகள் இருக்கோ எல்லா அறைகள்லையும் கொண்டு போய் காமிச்சிட்டு இதை கொண்டு போய் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடணுங்க. முச்சந்தி இருந்துச்சுன்னா ரொம்ப பெஸ்ட், முச்சந்தியில கொண்டு போய் போட்டு வந்துருங்க.
உங்கள் வீட்டில் இருக்கும் அத்தனை எதிர்மறை ஆற்றல் சக்தியும் நீங்கும், பணம் சேரும், அடகு வைத்த நகையை மீட்க முடியும், கடன் தொல்லை தீரும். ரெண்டு வழிபாடும் ஒரே பதிவுல சொல்லியிருக்கேன். மிக மிக எளிமையான விஷயம்தான். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.